Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து வேலை விட்டு வார நேரத்தில் நெஸ்டோ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு பார்த்தோம். தேங்காய் பூ இருக்குது, தேங்காய் துருவல் இருக்குது, அதை வாங்குறதுக்குண்டு. ஆனால் சொல்லிட்டாங்க பதினஞ்சு மினிட்டுக்கு முன்னாடி வந்து இருந்தேன்னு சொன்னால் எடுத்துருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உள்ள ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் கடைசியாக உள்ளே போனோன்னு நினைக்கிறேன், அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க கேஷியரில். ஸோ திரும்பி வந்துட்டோம். தேங்காய் துருவலை வச்சு ஸ்ரீலங்கன் ஒரு டிஷ் டிஷ் ஒன்று இருக்குது, தேங்காய் சம்பல். பெரும்பாலும் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது தெரியாமல் இருக்கலாம். இலங்கை இருக்கிறவங்க சோறு, அதே மாதிரி தேங்காய் சம்பல், இந்த ரெண்டோடையும் சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கிடைக்குது. சம்பல் அதோட சோறு, வெள்ளை சோறு சாப்பிடும்போது சூப்பரான ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்கும். அதை சாப்பிட்டவங்களுக்கு வந்து அதை டேஸ்ட்டு தெரியும் நல்லா. இந்த தேங்காய் சம்பலுக்கு வந்து விசேஷமாக ஒரு ஸ்பெஷலாக ஒன்று போடுவாங்க. அதுதான் மாசி, காஞ்ச ட்ரை ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம். அது நெத்தலி கருவாடும் போடுவாங்க சிலாக்கள், அதே மாதிரி மாசி போடுவாங்க. நமக்கு வந்து மாசி இங்கே கிடைக்காததுனால நான் வந்து இங்கே தூணா ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணி போட்டு நான் போடுவேன். ஆனால் அது மாசுடைய டேஸ்ட்டு மாதிரியே இருக்கும். முடியுமானவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் சம்பலை பண்ணுறதுக்கு என்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக தேங்காய் தேவை, அதோட வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொஞ்சமாக உப்பு, அதோட லெமன். டேஸ்ட்டுக்காக வேண்டி நாம் வந்து மாசி ஆட் பண்ணுவோம். இல்லைன்னு சொன்னால் மீன் அதை ஃப்ரை பண்ணி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா red chilli red chilli powder போடுவாங்க. இதெல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது வேறு லெவலில் ஒரு டேஸ்ட் தரும். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். பெரும்பாலும் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு இது தெரியாமல் இருக்கலாம். கிட்டத்தட்ட சட்னி மாதிரி தான் இது. சட்னியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக்ஸ் பண்ணி எடுப்பாங்க, அதாவது மிக்ஸ் என்ன அரைச்செடுப்பாங்க. ஆனால் இந்த சம்பளை பொறுத்த வரைக்கும் இதை வந்து உரலில் போட்டு இடிச்செடுப்பாங்க. அந்த இடிக்கிற டைமில் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ இன்றைக்கி நாம் அதை பண்ணலாம்னு பார்த்தோம். ஆனால் நமக்கு வந்து அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. சம்டைம் காலையில் நேரத்தோட எழும்பணும்னு சொன்னால் போய் பார்க்கலாம். ஆனால் காலையில் எழும்புறது ரொம்ப கஷ்டம். இந்த ஃபுல் பன்னெண்டு மணி வரைக்கும் நாம் தூங்குறதுனால பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் தூங்குவோம் காலையில். ஸோ அந்த டைமில் நமக்கு கடைக்கு போயிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து அதை தயாரிக்கிறதுக்கான நேரம் பத்தாது.
ஸோ இன்றைக்கி வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்குது. இப்படித்தான் பெரும்பான்மையான வெளிநாட்டுல வசிக்கிறவங்களோட நிலைமை. நமக்கு பரவாயில்லைன்னு சொல்லலாம். இதை விட மோசமான நிலைமையில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டால் குபுசை மட்டும் சாப்பிட்டு போட்டு டீயை குடிச்சிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த வெளிநாட்டு வாழ்க்கையை வாழ்கிறவங்க அவங்களோட சின்ன சம்பளத்துக்காக வேண்டி இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுறவங்கள பார்த்துருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான vlog முடிச்சுக்கொள்ளலாம். மீண்டும் சந்திக்கலாம்.